இன்று பிற்பகல் நீட் தேர்வு நடைபெறுவதை ஒட்டி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை தூய யோவான் பள்ளியில் தேர்வர்கள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், எவ்வளவு பேர் இந்த நீட் நுழைவுத் தேர்வு எழுதுவதற்காக அங்கு குவிந்திருக்கிறார்கள்? என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது?
நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெறுவதை ஒட்டி நெல்லை மாவட்டத்தில் பதினாலு மையங்கள் இதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீட் தேர்வில் வந்து ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஓரு மாணவ மாணவிகள் இந்த தேர்வு இந்த தேர்வை எழுத உள்ளார்கள். இதற்காக முன்னூத்தி பதினோரு அறைகள் என்பது அமைக்கப்பட்டுள்ளன. நாம் இருப்பது நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தூய யோவான் பள்ளிக்கு முன்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த யோவான் பள்ளியில் இன்று காலை பதினோரு மணியிலிருந்து அந்த நீட் தேர்வு மையத்திற்குள் அந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் தங்களுடைய அனுமதிக்கப்படுகிறார்கள். இதற்காக இன்று காலையில் எட்டு மணியிலிருந்தே எங்கள் மாணவ மாணவிகள் அனைவரும் தங்கள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். ஏனென்றால் இன்று காலையிலிருந்தே நீட் தேர்வை எதிர்கொள்வதற்காக பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் என்ன பொதுமக்கள் தங்களுடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்து இந்த நீட் தேர்வுக்காக வந்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு புறநகர் பகுதியான வள்ளியூர், நாங்குநேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் வரக்கூடிய அந்த நீட் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தேர்வு மையத்திற்குள் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய தேர்வு எழுதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறார்கள். இந்த தேர்வு மையத்திற்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினோரு அறைகளுக்கு நியமன கண்காணிப்பாளராக அறுநூத்தி இருபத்தி ஒன்பது பேரும், நியமனம் செய்யப்பட்ட அலுவலக பணியாளர்களாக இருநூத்தி ஐந்து பேரும் இந்த பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். இரண்டு மணிக்கு துவங்கக்கூடிய இந்த நீட் தேர்வு என்பது ஐந்து மாலை ஐந்து இருபது மணிக்கு தங்களுடைய இந்த நீட் தேர்வு என்பது முடிவடையும். குறிப்பாக இந்த தேர்வு எழுதும் மையத்திற்கு காலை பதினோரு மணி முதலே பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் மாணவ மாணவர்களுக்கு இந்த தேர்வு எழுதுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் மத்திய அரசு என்பது விதித்துள்ளது. அந்த மத்திய அரசு விதித்துள்ள அந்த ஆடைகளை அணிந்து அவர்கள் நேரடியாக இந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு மாணவ மாணவர்கள் தங்கள் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலிருந்தே எல்லா மையங்களும் கிட்டத்தட்ட பதினாலு மையங்களிலும் பதினோரு மணியிலிருந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்படுவதை ஒட்டி மாணவ மாணவிகள் அதிகமாக தங்களுடைய தேர்வு மையங்களில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். சரியாக பதினோரு மணி அளவில் ஒவ்வொரு மையங்களும் அந்த டைம் அவங்க ஒவ்வொருவருக்கும் எந்த மணி நேரத்தில் அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்களோ அந்த நேரத்துக்கு அவர் அனுமதிக்க தயாராக இருக்கிறார். இது குறித்து மாநில ஒருத்தர் கேட்போம். அம்மா, நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு வந்திருக்கீங்க, உங்களை உங்களுக்கான நுழைவு உங்களுக்கு உள்ள அனுமதிக்கப்பட்ட டைம் அளவு நீங்க எதை எப்படிமா எதிர்கொள்ள போறீங்க?
நீட் வந்து லெவல் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. உள்ள என்ட்ரி டைம் தான். ஆனால் எக்ஸாம் வந்து டூ ஓ கிளாக் ஆரம்பித்து ஃபைவ் டுவெண்ட்டிக்கு முடிச்சிடுவேன். நாங்கள் இது பெனிஃபிட் தான். இதில் பாஸ் ஆகணும்னு நினைக்கேன். ஆயிட்டோம்னா டாக்டர் ஆகிடலாம். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸில் வந்தோம்.
இல்ல, எங்கே இருந்து வந்திருக்கீங்க? நீ மாநகர பகுதியா இல்ல புறநகர பகுதியிலிருந்து வந்திருக்கீங்களா? எதிர்கொள்வதற்கு எந்த அளவுக்கு தயார் நிலையில வந்திருக்கீங்க?
நாங்கள் தென்காசி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். இது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். டுவெல்த்து அதை வச்சு படித்து தான் எழுதுகிறேன். எப்படி வரும்னு தெரில, ட்ரை பண்ணுறேன். நல்லா எழுதுவேன் கான்ஃபிடென்ஸ் இருக்குது.
கண்டிப்பா வாழ்த்து.
நேரடியாகவே தெரிவித்த அந்த மாணவ மாணவிகள் தெரிவிக்கும் போதே திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்திலிருந்தும் அதிகமான மாணவ மாணவிகள் இந்த நெல்லை மாவட்டத்தில் உள்ள தேர்வு மையங்களில் வந்து தேர்வு எழுதுவதற்காக அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பல்வேறு என தென்காசி மாவட்டத்திலிருந்து அவர்கள் வருவதற்கு தாமதமாகலாம். ஆகவே அனைவரும் ஒவ்வொரு தேர்வு மையங்களுக்கும் இடையில் வந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய காலையிலிருந்தே குவிந்தமனம் உள்ளார்கள். தங்களுக்கு தேவையான நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்தந்த தேர்வு மையங்களில் காவல்துறையும் பல பாதுகாப்பு என்பதும் போடப்பட்டுள்ளது. வரக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் நீண்ட சோதனைக்கென அவர்கள் முழுவதும் சோதனைக்கு பிறகுதான் அவர்கள் தேர்வு எழுதும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். பிற்பகல் சரியாக இரண்டு மணிக்கு துவங்கக்கூடிய இந்த தேர்வு என்பது மாலை ஐந்து இருபது மணி வரை இந்த தேர்வு என்பது நடைபெறும். இந்த தேர்விற்கு பிறகு அவர்களுக்கான பல்வேறு விதிமுறைகள் தொடர்பாகவும் ஏற்கனவே அவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு தேர்வு மையத்திற்குள் மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி செல்வராஜ்.